வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க காலபுருஷ அடிப்படையில் ஏழாவது இடத்திற்குரிய ராசி இந்த துலாம் ராசிங்க இது ஒரு சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க இவர்களுடைய ராசி அதிபதி அனைவருக்கும் சுகபோகங்களையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் அளிக்கக்கூடிய சுக்கர பகவான் பொதுவாக ரொம்ப நல்லவங்க இவர்களுடைய ராசியின் சின்னம் தராசி இருக்கிற மாதிரி இருக்கும் சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் விசாகம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த ராசியினருக்குள் அடங்குங்க பஞ்சபூதங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி ஒரு காற்று ராசி அப்படின்னு சொல்லலாம் காற்று கிட்ட இவங்க கேட்கிற எல்லா விஷயமும் இவங்களுக்கு கிடைக்குங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பொதுவா எல்லாரையுமே சந்தோஷமா வச்சுப்பாங்க இளமை பருவத்துல இவர்கள் எதிர்பார்த்து எதெல்லாம் பண பற்றாக்குறையின் காரணமாக கிடைக்கலையோ தன் பிள்ளைகளுக்காவது எல்லாமே கிடைக்க வேண்டும் என்று பணம் சம்பாதிப்பதுல புரியா இருப்பாங்க ஓடி ஓடி உழைப்பாங்க ஒருவேளை இவர்களுக்கு நேரம் சரி இல்லை அப்படின்னாக்கா தூக்கம் கொஞ்சம் அதிகமா வரும் சோம்பல் கொஞ்சம் அதிகமா இருக்கும் மற்ற நேரத்துல இவங்க ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பாங்க எல்லோரையுமே மதித்து அவர்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க சில நேரம் இவர்களுடைய முன்கோபத்தால யாரு மனசையாவது காயப்படுத்திட்டாங்க கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னாக்கா அத நினைச்சு வருந்தவும் செய்வாங்க மன்னிப்பு கேட்க எந்த நேரத்திலயும் தயங்கவே மாட்டாங்க இவங்கல்ல தொண்ணூத்தி மக்கள் நேர்மையா இருப்பாங்க எல்லா ஃபாலோ பண்ணுவாங்க சில நேரம் நேர்மையா இருந்தா சரி சரியா வராதுன்னு தோணுச்சுன்னா தந்திரம் செய்து ஜெயிக்கவும் தயங்க மாட்டாங்க எல்லா ரூட்டும் இவங்களுக்கு அத்துப்படி அப்படின்னு சொல்லாங்க இந்த வீடியோல துலாம் ராசியை பொறுத்த முன்னேற தொட்டதெல்லாம் ஜெயிக்க மூன்று சூட்சமங்களை சொல்வேன் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் துளங்கும் வெச்சதெல்லாம் விளங்குங்க இவர்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஆறாம் எண் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியா இருக்கும் அதிர்ஷ்டமா இருக்கும் இது தவிர நான்கு ஐந்து மற்றும் எட்டாம் எண்கள் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம் ஒன்று மற்றும் இரண்டு அந்த அளவுக்கு நல்லா இல்லங்க யோசிச்சு பண்ணுங்க அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா துலாம் ராசிக்காரர்களுக்கு நீல நிறம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அதிர்ஷ்டமா இருக்குங்க நீல நிற பொருட்களை கூட வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது நீல நிறத்தை அவங்க ரெகுலரா பாக்குறாங்க நீல நிற உடைகளை அணியிறாங்க அப்படின்னாக்கா அது இவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்தை இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா இவங்களுக்கு எல்லாம் பார்வை இருக்கிறதுல சுக்ரனின் சப்போர்ட்

சொந்தக்காரங்க இவர்களை வழிபடுறதன் மூலமா உங்களை சுத்தி பின்னப்படும் சூழ்ச்சி வலைகள்ல இருந்து உங்களால வெளியே வர முடியும் எவ்வளவுதான் எதிரிகள் இருந்தாலுமே சரி அவர்களை துரத்தி அடிக்கும் ஆற்றல் உங்ககிட்ட பிறக்கும் செய்யற தொழில்ல வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி அந்த வேலையில ஒரு நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க பேச்சு திறமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால இந்த வழக்கறிஞர் மேடை பேச்சு இதெல்லாம் இவங்களால நல்லா ஜொலிக்க முடியும் கூடவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கலைத்துறையில சிறந்து விளங்க முடியும்

பெண்கள் சம்பந்தப்பட்ட இந்த ஃபேன்சி ஸ்டோர் டெக்ஸ்டைல் சில்க் ஹவுஸ் பியூட்டி பார்லர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் போது வாழ்க்கையில நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாங்க பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்கிறாங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில சிறப்பா இருப்பாங்க கணவனா இருந்தா மனைவியுடைய பேச்சை கேளுங்க மனைவியா இருந்தா கணவனுடைய பேச்சை கேளுங்க எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுத்துப்பாங்க வாழ்க்கை உங்களுக்கு தட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமி உங்களுக்கு கொட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு எல்லாம் ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்கிறது கொஞ்சம் சந்தேகங்க லிமிட்டடான குழந்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ராசிக்காரர்களுடைய தந்தைக்கு உடல்நிலை அடிக்கடி சரியில்லாம இருக்கும் கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் கிட்ட சுமூகமான உறவை வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் எதா இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க இவங்க ரொம்ப ரசிச்சு பண்ற விஷயங்கள் எது அப்படின்னாக்க வண்டி ஓடுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க ஒரு லாங் டிரைவ் போகணும் ஒரு நல்ல ட்ரிப் அடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இயற்கை சூழ்நிலைகளுக்கு போறது காடுகளுக்கு போறது கடிதம் எழுதுறது கவிதை எழுதுறது விளையாட்டு போட்டிகள் கலந்துக்கிறது இல்லைன்னா பாக்குறது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மிதுனம்

செலவிடுவாங்க இவங்க எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்தை சிறப்பா மகிழ்ச்சியா கொண்டாட்டமா வச்சுக்க விரும்புவாங்க இவங்க கூட இருக்கிற எல்லாரையுமே அழகாப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க பிறக்கும் போது அவங்க என்னதான் ஏழைகளா இருந்தாலும் அவர்களுடைய இரண்டாவது பாதி கட்டாயமாக ஒரு லெவல் முன்னாடி தான் இருப்பாங்க இவங்க குடும்பம் முன்னேறதற்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க இவங்க எல்லாம் எப்பயுமே எதையாச்சும் யோசிக்கிட்டே இருப்பாங்க ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும் ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் என்பதால மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவே இருப்பாங்க எப்பயுமே அதன் மூலமாகவே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே நல்லா முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனா இவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய ஆள் பலமோ பலமோ அதிகமா இல்லாததால நிறைய நேரம் இவர்களுடைய ஐடியாஸ் இவர்களுக்கு காணல் நீர் போல காணாம போகுதுங்க பல நேரம் முரட்டு சுபாவம் இருந்தாலும் சில நேரம் சூழ்நிலைக்கு தகுந்தது போல தங்களுடைய குணத்தை மாற்றிக் கொள்வாங்க ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த விட்டு கொடுக்கிறது இந்த சாக்ரிஃபைஸ் பண்றது அந்த மாதிரியான மனசு இவங்களுக்கு இருக்குங்க இவங்க கூட யாரெல்லாம் ரொம்ப க்ளோஸா நெருங்கி பழகுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே இவங்களை பத்தி நல்லா புரியும் எட்டு நின்று பாக்குறவங்களுக்கு இவங்க பாக்குறதுக்கு ஒரு ரகடா தெரிஞ்சாலும் குழந்த மனசு அப்படின்னு சொல்லாங்க ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி மிக பெரிய பெரிய விஐபியா இருந்தா கூட சரி பிடிக்கலனா டமால்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க யாருக்குமே அடி பண்ணிய மாட்டாங்க இவர்களிடம் ஏதாச்சும் பிரச்சனைன்னு யாராச்சும் சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை துல்லியமா ஷார்ப்பா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாங்க அதனாலேயே நிறைய பேர் நீதிபதிகளா

துரத்தி அடிச்சிங்க அப்படின்னாக்கா தைரியமா உங்களுக்கு என்று தனி சாம்ராஜ்யத்தை அமைக்க அந்த அளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதிக்கு பவர் இருக்குங்க சரியான ரூட்ல போனா இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னு சாதனை படைக்கும் ராசி இந்த ராசி அதுல எந்த மாற்றமும் யாரிடமும் போயிட்டு எனக்கு இத பண்ணுங்க அதை சொல்லிட்டு உதவி கேட்பதே பிடிக்காது சின்னதா பண்றதுனா கூட ரொம்ப தயங்குவாங்க யாரையுமே டிபெண்ட் பண்ணாம சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க இவங்க கூட படித்த பழைய நண்பர்கள் டீச்சர்ஸ் பழைய அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க இவங்களா ரொம்ப நல்லவங்க கிடையாதுங்க கொஞ்சம் கெட்டவங்க தான் இருந்தாலுமே யாரையாவது தேவையில்லாம திட்டிட்டோம் மரியாதை இல்லாம பேசிட்டோம் அவங்க மேல தப்பு இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனம் வருந்துவாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி யாரையாவது ஃபீல் பண்ண வச்சிருந்தாங்க அப்படின்னா கூட இப்போ ஃபோன் பண்ணி ப்ரோ சாரி ப்ரோ அப்படின்னு கேக்குறது கூட தயங்க மாட்டாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யாருக்கிட்டயுமே போயிட்டு உதவி கேட்க தயங்குவாங்க அதே நேரம் இவங்க கிட்ட யாராச்சும் உதவினு வந்து நின்னா எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க இவங்க கிட்ட இல்லனா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா கடன் வாங்கினா அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேலை முடியும் கடனும் அடையும் கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும் ஆனா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அதிகமாகவும் அதனால எதா இருந்தாலுமே சரி யோசிச்சு பண்ணுங்க இவங்க கிட்ட யாராச்சும் பணம் வாங்கிட்டு ஏமாத்த பார்த்தாக்க அவ்வளவுதாங்க ஏமாத்த நினைச்சவங்களுக்கு பணப்புழக்கம் டோட்டலா காலி ஆயிடுங்க பணத்துக்கு திணறுவாங்க கூடவே இவங்க சாபம் விட்டாங்க

வாய்ப்புகள் நிறைய இருக்கு இவங்க இவங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் இவங்களுடைய குடும்பம் இவங்க ஊர் இவங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டையே பாதுகாக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட பவர் இருக்குங்க அதனாலதானோ என்னவோ இன்றைய காலகட்டத்தில் கூட நிறைய பேர் இந்த போலீஸ் மிலிட்ரி இந்த மாதிரி கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறாங்க அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க கொஞ்சமா படிச்சிருந்தா கூட இவங்களை விட அதிகமா படிச்சவங்களுக்கே இவங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு இருப்பாங்க இந்த லீடர்ஷிப் ஸ்கில் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும்

கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அது தவிர தொழில்கள் அப்படின்னு பார்த்தாக்க துணை சம்பந்தமான தொழில்கள் இரும்பு சம்பந்தமான தொழில்கள் உணவு சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ் மைண்ட் ரொம்ப அதிகமாவே இருக்கும் அதனால இந்த கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட இந்த டிசைனிங் சம்பந்தப்பட்ட இந்த படம் வரைதல் புகைப்படம் எடுத்தல் இந்த சம்பந்தமான தொழில்கள்லயுமே இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே காதல் எட்டாத கனியா இருந்திருக்கும் ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும் ஏன்னா இவங்க

பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்போ கூட ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம் நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க எல்லாருமே சொன்னது என்னன்னா கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சி சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க ஒரு சில நலம் விரும்பிகள் நீங்க சம்பாதிப்பத எல்லாமே இதுக்கே செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க இது என்னுடைய வேண்டுதல் என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும் அதுக்காக நான் அந்த தியாகத்தை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன் கடவுளும் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல மூன்று ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இன்னொரு மூணு ராசிகள் சக்தி பெற்ற மனதை படைத்த மூளை பலம் மிக்க மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க இன்னொரு மூணு ராசிகள் யாராவது சப்போர்ட் பண்ணா இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா கைட் பண்ணாக்க செய்வாங்க கைட் பண்ணும்போது போது மட்டும்தான் அவங்க சாதிப்பாங்க செய்ய முடியும் முக்கியமா மூணு ராசிகள் மனசா இருக்கட்டும் புத்தியா இருக்கட்டும் உடல் பலமா இருக்கட்டும் பயங்கர ஷார்ப் துலாம் ராசிய பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க எந்த வேலையா இருந்தாலுமே சரி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி எதுக்குமே பயப்பட மாட்டாங்க சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க சந்தோஷமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் எப்பயுமே ஒரே மாதிரியே முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க சிரிச்ச மாதிரி ஆனா இவங்க இவங்க எவ்வளவு புழுங்குற கஷ்டப்படுறாங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் வெளியில பாக்குறவங்களுக்கு இவங்க என்னப்பா சம ஜோரா தூளா இருக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க இவங்களை பொறுத்த எந்த வேலையா இருந்தாலும் சரி எப்ப அது கஷ்டம் பா நினைக்கவே மாட்டாங்க ஏதா இருந்தாலுமே சரி இழுத்து போட்டு அந்த காரியத்தை கதை கச்சிதமா முடிக்கிறதுல கை தேர்ந்தவங்க மேலோட்டமா பார்த்தாக்கா இவங்க எல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க எதிர்நீச்சல் போட்டு தான்

வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்கோங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் தொழில் செய்யலாமா இல்ல கை கட்டி வாய் வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமன வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான் அதுக்கே நீங்க போராட வேண்டியிருக்கும் அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க பொதுவா ரொம்பவே நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க அது நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும் வெற்றி படிகள் ஏறி கோட்டீஸ்வரன் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும் வீண் வம்புக்கு போக மாட்டாங்க வந்த சண்டைய விடவும் மாட்டாங்க இவர்களை யாராச்சும் சீனினா அவர்கள்

அனுபவிப்போம் இதுதான் விதி என்னதான் விதியா இருந்தாலும் விதியே மதியால வெள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு சித்தர்களின் கூற்றின்படி படி விதி கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க பேசும் மீதி இருக்கிற எழுபத்தி சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமர்சிக்கிறது தாங்க இருக்கு அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும் அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும் அர்த்தாசிரமமா இருக்கட்டும் கெண்டகமா இருக்கட்டும் அவர் ஒரு ஆயுட்காரகன் தொழில்

தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஏழு மிளகுகளை ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு மூட்டையா கட்டிக்குங்க அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க பின்னர் காலையில எழுந்த உடனே குளிச்சிட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்று ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணைய ஊத்தி இந்த மிளகு மூட்டையை அதுல நனைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சு உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க கடன் படிப்படியா குறையும் தீபம் ஏற்றும் போதே மனதார பிரார்த்தனை செய்யுங்க நேரம் செவ்வாய் இந்த செய்யலாம் செவ்வாய்க்கிழமை இருந்து மணி வரைக்கும் செவ்வாய் இதே போல மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணி வரை அதே போல எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை நைட்ல இந்த காலகட்டத்தில் இந்த பூஜையை செய்யலாம் கடனை அடைக்கிறதா இருந்தாக்கா இந்த காலகட்டத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்கள் கையிலேயே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும்போதே அதுல ஒரு பகுதியை கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட்டு கல் உப்பு கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டில் சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும் தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும் வீட்டில மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்பை மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்ச துணியில வச்சு இந்த மஞ்ச துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்ப பூஜை ரூம்லயே வச்சு மறு வாரம் வரக்கூடிய செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சு வச்சிருங்க கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க மனதார நீங்க வேண்டிங்க நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல சாரி இந்த உப்ப போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும் திரு ஆவினன் குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல

ஸ்டாங்காக்கறதுக்காக செவ்வாய் முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கட்கிழமைலயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய் கிழமைகளில் ஒரு லிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே சொந்த வீடு கனவு கட்டாயம் பழிக்குங்க பொதுவாவே இவங்கள சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம் அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும் நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுறீங்களோ அப்போ மட்டும் தான் கண்டுப்பாங்க அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் அதே நேரம் அவங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க நீங்களா ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் இருப்பீங்க இவர்கள் ஒரு இருக்காங்க அப்படினாக்க அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே இவங்க தான் காரணமா இருப்பாங்க இவர்களுடைய இவர்களுடைய ஐடியாஸ் லீடர்ஷிப் அப்படி இருக்கும் இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அசிஷோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்னு உதவி செய்றாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க இது உங்களுடைய விதி அதுல எந்த மாற்றமும் இல்ல நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க உங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல

நல்லா தெரியும் எல்லார்கிட்டயும் நல்ல குணங்கள் இருக்கும் கூடவே கெட்ட குணங்களும் கெட்ட விஷயங்களுமே இருக்கும் சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் நேர்வழியில போவாங்க கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில ஜெயிப்பாங்க நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே கொஞ்சம் ரெஸ்ட் எடு கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக்க வச்சிரும் நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்த நீங்க எழுந்திருப்பீங்க ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்க இப்ப முடிச்சுக்கோங்க உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க முக்கியமா சொல்றேங்க பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு தொருத்துங்க தூக்கத்தை தூர விரட்டுங்க ஒரு சிலருக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கும் எண்ணமும் வரும் முக்கியமா இந்த ராசிக்காரங்க அதை தொட்டாங்க நீங்க கெட்டீங்க அப்படின்ற மாதிரி நேர்மையா சம்பாதிக்கிற பணம் மட்டும் தான் உங்களுக்கு நிலச்சி நின்னு பேசும் நல்ல நேரத்துல தவறான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும் பேரா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்ம சனி தனி பகவான் காலகட்டத்துல மொத்தமும் புடிங்கிட்டு போயிடுங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து வைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க பழைய நண்பர்களுக்கும் பழைய பொருட்களுக்கும் பழைய எண்ணங்களுக்கும் அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க இவங்க கிட்ட எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அத டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி போறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க தூங்கவே மாட்டாங்க வேலை செய்யற இடத்துல கூட சரி ரெண்டு ஷிப்ட் மூணு ஷிப்ட் ஆனா கூட அந்த வேலையை பக்கவ முடிச்சு பேக் பண்ணி அமிச்சுட்டு தான் வேலை வேலையை விட்டு வெளியே வருவாங்க சித்தர்களின் கூற்றின்படி இந்த ராசிக்காரங்க பிடிவாதமான அறிவாளிகள் அப்படின்னு சொல்றாங்க இவர்கள் சிலர் என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தவிப்பாங்க ஒரு சிலர் என்னதான் நடந்தாலும் சரி ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு துணியோட ஒரு துடிப்பொடியா இருப்பாங்க முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க

காப்பாத்திருக்கீங்க எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு அப்படி கிடையாதுங்க வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும் போது அதுல இருந்து வர அந்த புகை அதுதாங்க காத்து பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா அது காத்தின் மூலமா தான் வெள்ள அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம் அந்த ஒலி அலைகள் காட்டின் மூலமா தான் நம்மளுக்கு கேட்குது பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர் நீர் ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறமே அது நிலம் கை கூப்பி அண்டவா அப்படின்னு கேக்குறமே அதுதாங்க ஆகாயம் இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதனுடைய உங்களுடைய <landscapes> <leading> <inadequ gallon> ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்